கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம் மன விருப்பத்தை நிறைவேற்றும் தேவன். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது. பிரியமானவர்களே, நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில விருப்பங்கள் இருக்கலாம். அந்த விருப்பங்கள் சிலருடைய வாழ்க்கையில் நிறைவேறியிருக்கலாம், சிலருடைய வாழ்க்கையில் நிறைவேறாமலே இருக்கலாம். என் விருப்பம் எப்போது நிறைவேறும் என்று காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இயேசு கூறுகிறார், நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று. ஆகவே கவலைப்படாதிருங்கள். உங்களது மன விருப்பத்தை இயேசுவிடம் தெரியப்படுத்துங்கள். வேதத்தில் ஒரு தாயின் விருப்பத்தினை எவ்வாறு இயேசு நிறைவேற்றுகிறார் என்று பாருங்கள். இந்த தாயின் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள். இந்த தாயின் உள்ளம் எவ்வளவு துக்கப்பட்டு போயிருக்கும். பிசாசின் வேதனையிலிருந்து மகள் விடுதலை பெறுவதற்காக பல முயற்சிகளை எடுத்தும் ஒன்றுமே பலனளிக்கவில்லை. இந்த சமயத்தில் இயேசு வருவதை அறிந்து அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள் என கதறினாள். அப்பொழுது இயேசு, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றாள். இயேசு அவளை பார்த்து, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே நிகழட்டும் என்றார். அந்நேரமே அவர் மகளின் பிணி நீங்கியது. அன்பானவர்களே, இந்த பெண்ணை பாருங்கள். தன் விருப்பத்தை பெற இயேசுவை கூப்பிட்டாள். தொடர்ந்து சென்றாள். விசுவாசத்தோடு விடாப்பிடியாக பெற்றுக்கொண்டாள். நாமும் இந்த பெண்ணை போன்று நம்முடைய விருப்பத்தை இறைவனுக்கு தெரிவித்து விசுவாசத்தோடு இறைவனை நோக்கி கூப்பிடும்போது நாமும் பெற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் வாழ்வில் தேவையற்ற விருப்பங்களை தேடாமல் உமது விருப்பமே எங்கள் வாழ்வில் செயல்பட உதவி செய்யும். உம் மீது அசையாத விசுவாசத்தை எங்களுக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.